நான் உங்கள் திருச்சி விவசாயி. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கேந்தி பதியம் வச்சுருந்தோம். நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன். கேந்தி பூ பதியம் வைக்கிறத ஒரு ஃபுல் லைவாகவே போட்டிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் மருதண்ணி எப்படி விட்றது அப்படின்னா அடுத்தடுத்து வீடியோ போட்டிருந்தேன். கேந்தி பூ பதியம் வச்சது பெருசு இல்லாமல் மர தண்ணி எப்போ விடணும், எப்படி விடணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முன்னாடியே போட்டிருந்தோம். புதுசாக கேந்தி பதியம் வைக்கணும்னு நினச்சிக்கிறீங்கன்னா அப்படின்னா அந்த வீடியோ தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இந்த வீடியோவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எப்போ நம்ம கே கேந்தி பூ பதியம் வச்சு இன்றைக்கி வந்து நாலாம் நாள், அதாவது இருபத்தி நாலாந்தேதி நம்ம அன்னைக்கு வச்சுருந்தோம். இன்றைக்கி தேதி வந்து இருபத்தி எட்டு. அந்த இருபத்தி எட்டு நாலு நாளில் வந்து பார்த்திங்கன்னா காடு செம்மையாக காஞ்சி போச்சு. இது இந்த சரட்டை மண்ணும்பாங்க, சுத்த செம்மண்ணும் இல்லாமல் சு சுத்த செம்மண்ணும் இல்லாமல் கல்லும் இல்லாமல் கல்லும் மண்ணும் சேர்ந்ததுனால சரட்டை மண்ணும்பாங்க. அந்த மண்ணோட சேர்ந்தது. ஒரு பொட்டு தண்ணி ஒரு தண்ணி விட்டு போனோம்னா பார்த்திங்கன்னா இந்த வாரம் எல்லாம் தண்ணி இல்லை பாருங்கள். அந்த மாதிரி இது நாலாம் நாள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ பதியம் வைக்கிறப்போ ஒரு தண்ணி, பதியம் அது மறுநாள் ஒரு தண்ணி, இப்போ மூணாவது தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன். தண்ணி ஃபுல்லாகவே உள்ளாவே கட்டுறேன். தண்ணி ஃபுல்லாக ஃபுல்லாக கட்டி விட்டு இப்போ அடுத்த தண்ணி தான் நம்ம உரம் வைக்க போகிறோம். ஏன்னா இப்போ இந்த தண்ணியோடு நம்ம வேர் பிடிக்கும், கொஞ்சத்துக்கு கொஞ்சம் வேர் பிடிச்சிருக்கு. ஆனால் உங்களுக்கு அந்த தண்டு பதியத்தோட தண்டே உங்களுக்கு தெரியும், சிவப்பு கலராக அப்படியே மாறிடும் இந்த பக்குவத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா. ரெண்டாவது வந்து இங்கெல்லாம் காஞ்சி போச்சு. அதனால் இன்றைக்கி தண்ணி நாளைக்கு நாளைக்கு கூட தண்ணி விடலாம். ஆனால் அங்கிட்ட அந்த ஓரம்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப காஞ்சி போச்சு. அதனால் இன்றைக்கி மூணாவது தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ அடுத்த தண்ணிக்கு தான் நம்ம உரம் போட போகிறோம். என்னென்ன உரம் போடலாம், எப்படி போடலாம் அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்த காணொலியில் ஒன்று அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இதே மூணாவது தண்ணியே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம காஞ்சி போச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக இப்படி நமக்கு பில்லு வரல. இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி இந்த மாதிரி வந்துடும். இன்னும் ரெண்டு நாளில் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஃபுல்லாக பெருசாக எந்திரிச்சிடும். இந்த தண்ணிக்கு ஃபுல்லாகவே காடு ஃபுல்லாகவே எந்திரிச்சிடும் பில்லாக. அதனால் இதில் நாளைய விட்டு நாலா நாளைக்கு, அதாவது வந்து இருபத்தெட்டு இருபத்தொம்பதாந்தேதி விட்டுட்டு முப்பதாந்தேதி முப்பத்தி ஒன்றாந்தேதி இந்த ரெண்டு நாளும் ஃபுல்லாக களை வெட்டி விட்டுறணும். ஒன்றாந்தேதி நம்ம அடுத்த தண்ணி விட போகிறோம். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா உரத்தை வச்சு உரத்தை போட்டு விட போகிறோம். ஏன்னா பதியம் உண்டி எட்டு நாளில் வந்து உரம் வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக உரம், ரொம்ப இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக உரம் வச்சு விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அது சத்து மாதிரி சீக்கிரம் எந்திரிச்சு ஓடி வரும். மழையை அடைச்சிக்கிறேன். அதான் நம்ம கேந்தி பதியம் வைக்கிறது இல்லை பெருசு இல்லைங்க. காடு சுத்தம் நீட்டமாக இருக்கணும். பில்லு இருந்துச்சு அப்படின்னா நம்ம பூ அந்த அளவுக்கு நம்ம நினைக்கிற மாதிரி எடுக்க முடியாது. இந்த களைகள் நிறையா இருந்துச்சுன்னா. அதனால் இந்த முறை விட்டுட்டு அடுத்த முறை நம்ம ஃபுல்லாக களை வெட்டி விட போகிறோம், தண்ணி விட போகிறோம். அதுக்கு அடுத்த முறை வந்து பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் சுரண்டி விடணும். பில்லு எந்திரிக்கக்கூடாது. காடு பூரா அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான். அதாவது பூ செடி இதுக்கு மேலே எந்திரிச்சிக்கிச்சு அப்படின்னா, நான் ஒரு நொணா செடி இருக்கு பாருங்கள், நம்ம வெட்டி கட்டுற ஸ்டேஜ் வரும் உங்களுக்கு. ஒரு ஒரு ஜான் இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள். அந்த ஸ்டேஜ் வர்ற வரலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பில்லு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம களை சுரண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். களை வெட்டியை வச்சு விட்டு சுரண்டி விட்டே இருக்கும். வெட்டி கட்டினதுக்கப்புறமா வரும். வெட்டி கட்டினதுக்கப்புறம் வராதெல்லாம் இல்லைங்க. வெட்டி கட்டினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வேரெல்லாம் வந்து கிளையெல்லாம் வெடிக்கும். அதுக்கப்புறமும் வரும். அப்போ தான் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா அப்போ எப்போ நம்ம சுரண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். களை வந்துச்சுன்னா நம்ம நினைக்கிற மாதிரி மகசூல் எடுக்க முடியாது. அதனால் களை வர வர சுரண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி மூணாவது தண்ணி அவ்வளோதான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா ஒவ்வொரு கேந்தி பூ சாவடி பண்ணுறவங்களும் இப்போ இந்த கே மூணாவது தண்ணியில் இந்த படுப்பதியம் கூட போட்டுடலாம். இப்போ பதியம்லாம் நெருக்க விட்டுருந்தாங்க. இந்த இடத்துல ஒரு பதியத்தை காணோம். அதே போல் இந்த இடத்துல ஒரு பதியம் விட்டுருந்தாங்க, அதையும் காணோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மைனா குருவி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மைனா குருவி வெட்டி காலி பண்ணிருச்சு. இதை நான் கண் கூட பார்த்தேன், அதனால் சொல்கிறேன். ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த பூ இது நத்தைகள் வெட்டும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பதியம் காலியா, அதே போல் அங்கே ஒரு பதியம் காலி, இந்த மாதிரி நிறையா பதியம் அங்கே பாருங்கள். அந்த மூளை பதியம் இங்கே ஒன்று காணோம், அங்கே ஒரு பதியம் காணோம், இந்த அங்கே நிறையா பதியத்தை காணோம். எல்லாம் வெட்டி வெட்டி கிடக்குது பாருங்கள். ஆ வெட்டி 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 கிடக்குது. தெரியுதா உங்களுக்கு? பக்கத்தில் காமிச்சா தான் உங்களுக்கு தெரியும். இது பதியம் இங்கே பாருங்கள், பதியம் போல் நிறையா பதியம் வெட்டி கிடக்குது. கண் கூட பார்த்தேன். மைனா குருவி வந்து அப்படியே ரெண்டு பதியம் இந்த இதில் சோடியாக வச்சுருந்தேன். நான் உங்களுக்கு அந்த இதையும் காட்டுறேன். அந்த சோடியாக உள்ள பதியத்தை கரெக்டாக ஆப்போசிட் ஆப்போசிட்டு பார்த்தீங்க. அது வெட்டுறதை அப்படியே கண் கூட பார்த்தேன். நான் டிராக்டர் உழ ஓட்டி இருந்துச்சு. என்னடா ரெண்டு மைனா உட்காந்துச்சுன்னு பார்த்தா இந்த ரெண்டு சோடியாக அப்படியே டக்குன்னு கிள்ளிட்டு போயிடுச்சு. சோடியாக இருந்துச்சு. இது ஒன்று இது ஒன்று ரெண்டுமே தட்டிட்டு போயிடுச்சு. இது மாதிரி நிறையா இடத்துல நான் எனக்கு நத்தை தான் பெரும்பாலும் வெட்டும். எல்லா பக்கமும் உங்களுக்கு நத்தை தான் வெட்டும், எனக்கு இங்கே மைனாவே வெட்டுது. என்னடா செய்கிறது அப்படின்ட்டு. அதனால் இந்த தண்ணியை விட்டுட்டு மருந்து அடிச்சு விடலான்னு பார்த்தேன். மருந்து அடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சோர்ந்து உழுவுது. அப்படிங்கிறனால தண்ணியை விட்டுட்டு நாளைக்கு நாளைக்கு மருந்து அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு மருந்து அடிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த இதுக்கெல்லாம் படுப்பதியம், அதுக்கெல்லாம் படுப்பதியம் ஒரு சில பதியத்துக்கு தேவையில்லை. மேலே கிடச்சிதுன்னா தேவையில்லை, வேரோட பிடுங்குச்சுன்னா தான் நமக்கு தேவை. இது கூட படு பது படுப்பதியம் வச்சுருக்கேன், பதியம் கொஞ்சம் வச்சுருக்கேன், அதை கூட ஊண்டலாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் டோட்டலாக காலி பண்ணி விட்டுருச்சு. இங்கிட்டும் காலி பண்ணி விட்டுருச்சு, இதெல்லாம் காலி பண்ணி விட்டுருச்சு, இங்கிட்டு இருந்த பதியத்தையும் காலி பண்ணி விட்டுருச்சு. இதுக்கு ஒரு இருபது முப்பது பதியம் வச்சுருக்கேன். நான் நம்ம வாங்கின பதியத்திலே ஊன்னது போக தண்ணி தெளித்து வைக்க சொன்னேன். அது எப்படி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரில, போய் பார்க்கணும். நிறையா பதியத்தை ஆனால் காலி பண்ணி விட்டுருச்சு.
அடுத்த பந்தி அடுத்த பத்தியும் பாஞ்சிருச்சு. தண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக கட்டினாதாங்க அந்த வெயிலுக்கு தாங்க. மழை நேரத்துலலாம் இவ்வளோ தண்ணி விட்றாதீங்க. மழை காலத்தில் வச்சிங்க அப்படின்னா இவ்வளோ தண்ணி விடக்கூடாது. நான் வெயில் காலத்துலங்க தண்ணி இவ்வளோ விட்றேன். ஏன்னா இப்படி விட்டுமே சோர்ந்து போயிடுச்சு அவங்களாம். அந்த ஓரத்தம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சோர்ந்து போயிடுச்சு. பதியம் அடிக்கிற வெயில் அந்த மாதிரி. இப்போ மணி கரெக்டாக ஒரு மூன்றரை மணி. கரெக்டாக வெயிலில் தண்ணி விடக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் வெயிலில் விடலை. ஏன்னா அதுவே சுட்டு வெந்து போகும் அப்படிங்கிறனால மூன்றரை மணிக்கு மேலே தான் வந்தேன். ஏன்னா கொஞ்சம் வேலை இருக்குது, பச்சை இருக்கிற வேலை இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த வேலையை பார்க்கறதுனால அது நாலு மணிக்கு மேலே கிளம்பிட்டேன் அப்படின்னா இதுக்கு தண்ணி விட்றது டிலே ஆயிரும். நினைக்கிங்கன்னா தான் மழை அடைச்சிக்கிட்டே பார்க்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் வெளியில் போகிறேன். அவங்க ஒரு ஆள் தான் அறுக்க போகிறாங்க. அவ்வளோதான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கேந்திப்பூ பதியம் வச்சிங்க அப்படின்னா மூணா நாள் இந்த மாதிரி உங்கள் உங்கள் மண் என்ன மண்ணோ அதை பாருங்கள் முதல்ல. இப்போ என்னது செம்மண் இல்லாமல் இந்த கல் மண் இல்லாமல் ரெண்டும் சேர்ந்து சரட்டை மண். இந்த கல்லும் செம்மண் மாதிரி இருக்கும். இந்த தண்ணி உடையிலே காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்க, உள்ளே தெரியுதா? இந்த மாதிரி இருக்கும். எவ்வளோ தண்ணி விட்டாலும் சரி அடுத்த ஒரு கொஞ்ச நேரத்துலேயே வந்து தண்ணி இஞ்சிடும். அதனால் வந்து போய் இந்த மாதிரி மண்ணுக்கெல்லாம் நம்ம தண்ணி மாதிரி பிடிச்சி ஈரம் கட்டி தான் விடணும். மழை காலத்துக்கு நமக்கு வந்து தப்பிச்சுக்குவோம். களிமண் காட்டுக்காரங்க எப்போதுமே மாட்டிக்குவாங்க, வண்டல் மண்ணுக்காரங்க. ஏன்னா நம்மளது வந்து தண்ணி நிற்காது, அவங்களுக்கு தண்ணி நின்றுக்கும், ஈரம் கோத்துக்கும். அவங்களாம் தண்ணி அதிகம் விட வேண்டியதில்லை. ஆனால் நம்ம தண்ணி விட தண்ணி விடணும், கம்பல்சரி விட்டே ஆகணும். இப்படி அதிகம் காலி. ஆனால் அவங்களுக்கு அப்படி கிடையாது, சுத்தமாக அவங்களுக்கு விடவே வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க இதாக இருக்கும். ஆனால் நம்மளதெல்லாம் செத்து போகும்.